Athavan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மீண்டும் ஒரு இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று 25ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2019ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய தினம் தேசிய அளவிலும் பிராந்திய அளவிலும் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான பத்திரிகைகளினுடைய பிரதான செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தவிருக்கின்றோம். அதற்கு முன்பதாக தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் அரசியல் அரங்கிலே பேசப்படக்கூடிய முக்கியமான பேசு பொருட்கள் என்னவென்பதை பற்றி பார்க்கின்ற பொழுது, ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை குழுவினுடைய 40வது கூட்டத்தொடர் இன்றைய தினம் ஜெனீவாவில் ஆரம்பிக்கவிருக்கின்றது. இந்த கூட்டத்தொடரானது இன்றைய தினம் 25 பிப்ரவரி ஆரம்பித்து எதிர்வரும் மார்ச் மாதம் 22ஆம் தேதி வரை நடைபெற காத்திருக்கின்றது. இந்த கூட்டத்தொடர் பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுது இலங்கையினுடைய போர்க்குற்ற விசாரணை, இலங்கையினுடைய பொறுப்பு கூறல் தொடர்பான விவாதம் இந்த கூட்டத்தொடரிலே இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த விவாதமானது ஏறக்குறைய எதிர்வரும் மார்ச் மாதம் 20ஆம் தேதி அளவிலே இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு சேர்த்து இலங்கையிலே நடந்த உள்நாட்டு போரிலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் அவர்களை மீட்டு தருமாறு நடாத்துகின்ற போராட்டத்தினுடைய இரண்டாவது ஆண்டு நிறைவையொட்டியும் ஆரம்பித்திருக்கின்ற இந்த மனித உரிமை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கூட்டத்தொடருக்கு தங்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலும் இன்றைய தினம் வடக்கு பூராகவும் இணைந்து ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது கிளிநொச்சி கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக இருக்கின்ற அந்த முன்றலிலே நடைபெற காத்திருக்கின்றது. கிளிநொச்சி மட்டுமல்லாது வடக்கினுடைய எல்லா பாகங்களும் ஏறக்குறைய ஹர்த்தாலாக அனுஷ்டிக்கப்பட்டு ஒட்டுமொத்த வடக்குமே முடங்கி இருக்கின்றது என செய்திகளிலே பரவலாக அறிய கிடைக்கின்றது. இவை இரண்டோடு சேர்த்து நேற்று முன்தினம் கொள்ளுப்புட்டியிலே மீட்டெடுக்கப்பட்டிருந்த 294 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் பொருட்கள் மீட்பு என்ற அந்த செய்தி ஏற்படுத்திய அதிர்வும் தாக்கமும் இன்னும் குறையாமல் இருக்கின்றது. இவையெல்லாம் இன்றைய தினத்திலே அரசியல் அரங்கிலே பேசப்படக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றது. இவற்றோடு சேர்த்து இன்றைய நாளிதழ்களிலே வந்திருக்கக்கூடிய பிரதான பத்திரிகைகளிலே வந்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் பற்றி பார்க்கின்ற பொழுது வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக 294 கிலோ ஹெரோயின் கொள்ளுப்பிட்டியில் மீட்பு, 350 கோடி ரூபாய் பெறுமதி, இருவர் போலீசாரால் கைது என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. பிரதான செய்தியாக இலங்கை வரலாற்றில் அதிகூடிய ஹெரோயின் தொகை நேற்று முன்தினம் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைவாக PNB எனப்படும் அந்த பிரிவினரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் இணைந்து கொள்ளுப்பிட்டி நவீன சந்தை கட்டட தொகுதியின் வாகன தரிப்பிடம் ஒன்றில் முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பிலேயே இந்த பெருந்தொகையான போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளது என்ற அந்த செய்தி நீண்டு செல்கின்றது.
இலங்கையினுடைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அந்த பகுதிக்கு விஜயம் சென்று அவர்களே அந்த போதைப் பொருட்களை பார்வையிட்டதாகவும் அந்த விசேட அதிரடி படையினருக்கும் இந்த மீட்பு நடவடிக்கையிலே சம்பந்தப்பட்ட போலீசாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்ததாகவும் ஏற்கனவே செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்திருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே இலங்கையினுடைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உள்ளடக்கிய ஒரு படம் தாங்கிய செய்தியாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து காணாமல் போனோருக்கு நீதி கோரி வடக்கு இன்று முடங்கும், அனைத்து அரசியல் கட்சிகள் பொது அமைப்புகள் பூரண ஆதரவு என அறிவிப்பு என்ற தலைப்போடு வடக்கிலே இடம்பெறக்கூடிய அந்த ஒட்டுமொத்தமான வடக்கும் சேர்ந்து இன்று நடத்தப்படக்கூடிய ஆர்ப்பாட்டம் பற்றிய அந்த செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் இன்றைய தினம் கிளிநொச்சியில் பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் இதற்கு ஆதரவு தெரிவித்து வடமாகாணம் முழுவதும் பூரண ஹர்த்தாலும் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இப்போராட்டத்திற்கு தங்களுடைய பிரசன்னத்தை அல்லது தங்களினுடைய பங்களிப்பினை வழங்குகிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. இன்றைய தினம் ஒட்டுமொத்த வடக்கில் இருக்கக்கூடிய காணாமல் போனவர்களினுடைய உறவினர்களும் அரசியல் கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் அனைத்துமே சேர்ந்து ஒரு பாரிய பாரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் கிளிநொச்சி கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக என நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அது சம்பந்தமாகத்தான் அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக இணை அனுசரணையிலிருந்து வாபஸ் பெறுவது குறித்து ஆராய்வு, படையினர் போர்க்குற்றங்களை மேற்கொள்ளவில்லை என்கிறார் ஜனாதிபதி என்ற தலைப்போடு ஜனாதிபதியினுடைய படம் தாங்கிய ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இலங்கையானது ஜெனீவாவை அடிப்படையாக கொண்ட மனித உரிமை பேரவையில் அமெரிக்காவின் ஆதரவுடன் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திற்கான இணை ஏற்பாதரவிலிருந்து வாபஸ் பெற உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி தீர்மானமானது விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிக்கட்ட இராணுவ நடவடிக்கையின் போது இடம்பெற்றதாக குற்றஞ்சாட்டப்படும் மனித உரிமைகள் மீறல் உள்ளடங்கலான பிரச்சினைகளில் இலங்கையை பொறுப்பு கூறுவதற்கு எதிர்பார்க்கிறது என்ற அந்த செய்தியானது ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளிவந்திருக்கிறது. இலங்கை ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த யுத்தத்திலே நிகழ்த்தப்பட்ட அந்த மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறுகின்ற தீர்மானத்திற்கு அமெரிக்காவுக்கு இணை ஆதரவாளராக இலங்கை செயற்பட்டிருந்ததாகவும் அந்த இணை ஆதரவிலிருந்து தாங்கள் மீண்டு அல்லது வெளியேறுவதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் ஜனாதிபதியை மேற்கோள் காட்டிய அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. மற்றொரு செய்தியாக யுத்தத்தில் குற்றங்கள் இடம்பெறவில்லை கோத்தபாய ராஜபக்ச என்ற தலைப்போடு மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. 30 ஆண்டுகால யுத்தத்தை 3 ஆண்டுகளில் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்பே தங்களிடம் இருந்ததாகவும் இந்த யுத்தத்திலே எந்த விதமான குற்றங்களும் இடம்பெறவில்லை என்றும் இவ்வாறு குற்றங்கள் இடம்பெற்றிருந்தால் இந்த யுத்தமானது முடிவுக்கு வந்திருக்காது என கோத்தபாய ராஜபக்ச சொல்லியதாக அவரை மேற்கோள் காட்டிய அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு செய்தி இலங்கையினுடைய பிரதம மந்திரி தொடர்பாக அவருடைய கூற்று தொடர்பாக வந்திருக்கிறது. மலையக மக்களுக்கு 25,000 வீடுகள் 2020ஆம் ஆண்டு இறுதிக்குள் பூர்த்தியாகும் என்கிறார் ரணில் என்ற ஒரு தலைப்பிடப்பட்ட ஒரு செய்தியாக அது வெளிவந்திருக்கிறது. பிரதம மந்திரியினுடைய படம் தாங்கிய செய்தியாக அது வெளிவந்திருக்கிறது.
மலையக மக்கள் முதன்முறையாக தேசிய வீடமைப்பு திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளமை பெருமையாக இருக்கிறது. அவர்களுக்கான வீடமைப்பு திட்டத்தை அமைச்சர் திகாம்பரம் சிறந்த முறையில் முன்னெடுத்து வருகிறார் என அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. இந்த செய்தியானது VK Vellaiyanpuram என்ற புதிய ஒரு கிராமத்தை திறந்து வைக்கின்ற ஒரு நிகழ்விலே இலங்கையினுடைய பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்க பங்கெடுத்திருந்தார் நேற்றைய தினம். அங்கு அவர் பேசிய வார்த்தைகளை அல்லது அங்கு அவர் பேசிய விடயங்களை அடிப்படையாக கொண்ட செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக மற்றும் ஒரு முக்கியமான செய்தி வீரகேசரியினுடைய முதல் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது. இலங்கை அரசாங்கம் காலம் தாழ்த்தும் நாடகம் ஆடுகிறது, நவநீதம் பிள்ளை குற்றச்சாட்டு என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இலங்கையின் அரச தலைவர்கள் நீதி மற்றும் பொறுப்பு கூறல்களை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக உறுதியளித்துள்ள நிலையில் உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்காக அமைச்சரவையின் அனுமதியை பெறும் முயற்சியை ஐக்கிய நாடுகளின் முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் நவநீதம் பிள்ளை கோருகிறார் என்ற அடிப்படையில் அந்த செய்தியானது நீண்டு செல்கின்றது. இலங்கை ஏற்கனவே இந்த மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஏற்கனவே ஒரு கால அவகாசம் அல்லது ஒரு கால நீடிப்பு பெற்றுக்கொண்டிருந்த நிலையில் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற இந்த கூட்டத்தொடரிலும் மற்றொரு கால நீடிப்பை கோரலாம் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கின்ற நிலையிலேயே முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் நவநீதம் பிள்ளை இந்த குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாக அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. மற்றொரு செய்தி வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்கத்திலே வெளிவந்திருக்கிறது. ஐநா மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம் என்று நாங்கள் ஏற்கனவே பார்த்த அந்த அறிமுகத்தில் பார்த்த அந்த விடயத்தை உள்ளடங்கியதாக இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. இன்று 25ஆம் திகதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 40வது கூட்டத்தொடர் ஆரம்பிக்க இருப்பதாகவும் இதிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய செயலாளர் நாயகம் மற்றும் ஆணையாளர் நாயகம் ஆகியோர் இன்றைய தினம் உரையாற்ற இருப்பதாகவும் இந்த உரையில் கூட இலங்கை தொடர்பான குறியீடுகள் அல்லது இலங்கை தொடர்பான பேச்சுக்கள் உள்ளடக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு காணப்படுவதாகவும் அந்த செய்தி நீண்டு செல்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு செய்தியை பார்த்து விடலாம். ரத்கம வர்த்தகர்கள் இருவர் கொலை விவகாரம், தலைமறைவாக்கியுள்ள 4 போலீசாரை தேடி விசாரணை என்ற தலைப்போடு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக வீரகேசரியுடைய முதல் பக்கத்திலே அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. காலி ரத்கம பகுதியில் இரு வர்த்தகர்களை கடத்தி சென்று கொலை செய்து எரித்த சம்பவம் தொடர்பில் தென்மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சிறப்பு விசாரணை பிரிவில் கடமையாற்றி தற்போது தலைமறைவாகியுள்ள 4 போலீஸ் உத்தியோகத்தர்களை தேடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அந்த செய்தி நின்று செல்கிறது. இவை அனைத்தும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் வந்த செய்திகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மற்றொரு பிரதான பத்திரிகையாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் தொடர்பாக நம்முடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக ஜெனீவா சமர் இன்று ஆரம்பம், பிப்ரவரி 25 முதல் மார்ச் 22 வரை ஜெனீவா அமர்வு என்ற உள்ளிடப்பட்ட பல்வேறுபட்ட தலையங்கங்களோடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. நாம் ஏற்கனவே இந்த ஜெனீவா கூட்டத்தொடர் தொடர்பாக நாம் பார்த்திருந்தோம். அந்த வகையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 40வது அமர்வு இன்று திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமாக இருக்கும் நிலையில் இலங்கையின் மனித உரிமை விவகாரங்களை அடிப்படையாக கொண்டு இலங்கைக்கும் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கும் இடையிலான மோதல்கள் அங்கு இடம்பெறுவதற்கான சாத்தியங்கள் அதிகளவாக காணப்படுவதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் ஆரம்பிக்கவிருக்கின்ற இந்த கூட்டத்தொடரிலே இலங்கை மிக முக்கியமான ஒரு வகிவாகம் வகிக்கிறது. இலங்கை தொடர்பான உரையாடல் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிற ஒரு உரையாடலாக காணப்படுகிறது. இலங்கைக்கு சார்பாகவும் இலங்கை அரசாங்கத்திற்கு சார்பாகவும் இலங்கை அரசாங்கத்தினுடைய முன்னைநாள் நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் பல்வேறுபட்ட அமைப்புகள் திரண்டிருக்கின்றன. அதை மையப்படுத்தியதாகத்தான் தினக்குரல் பத்திரிகையினுடைய இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கின்றது. மற்றொரு செய்தியினை பார்த்து விடலாம். ஐக்கிய நாடுகள் தீர்மானத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும் அமைச்சர் மங்கள என்ற தலைப்போடு மங்கள சமரவீரவனுடைய படம் தாங்கிய செய்தியாக அது வெளிவந்திருக்கிறது. ஆட்சியில் இருப்பவர்கள் எவரும் நாட்டை காட்டிக் கொடுக்க மாட்டார்கள், ஆனால் நடந்த உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களின் உள்ள கடக்கைகளையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சரும் இந்நாள் நிதியமைச்சருமான மங்கள சமரவீர தெரிவித்திருக்கின்றார். இராணுவத்தினரை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த சிலர் முயற்சிக்கின்றனர். இராணுவத்தினர் மீது வீண் பழியை சுமத்துகின்றனர். சில வெளிநாடுகள் எமது நாட்டின் உள் விவகாரங்களில் தேவையில்லாமல் தலையிடுகின்றன. அது மட்டுமல்லாமல் இவ்வாறு நாட்டை காட்டி கொடுப்பவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும் என இலங்கையினுடைய ஜனாதிபதி தெரிவித்திருந்ததாகவும் மேற்கோள் காட்டி அவர் அந்த அறிக்கையினை தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறு இருந்த போதிலும் ஐக்கிய நாடுகள் தீர்மானத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும், அவர்களுடைய முடிவுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என சொல்லுவதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. அடுத்ததாக மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இலங்கை போலீசார் துபாய் வரக்கூடாது என்ற தலைப்போடு மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் மாகந்துரே மதுஸ் விவகாரம் இலங்கை அரசியலில் பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுஷின் கைதினை தொடர்ந்து இலங்கையில் பிரபல அரசியல்வாதிகள் தொடர்பான பல ரகசியங்கள் அம்பலமாகி வருகின்றன. இந்நிலையில் மதுஸ் தலைமையிலான குழுவினரிடம் விசாரணைகளை மேற்கொள்ள இலங்கை போலீசார் அனுமதி கோரியிருந்தனர் எனவும், இலங்கை போலீசார் துபாய்க்கு வர வேண்டாம் என துபாய் போலீசார் அறிக்கையிட்டிருப்பதாகவும் அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. தாங்களே முற்றுமுழுதான விசாரணைகளை மேற்கொள்வதாக அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி கூறுகிறது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இலங்கையில் ஸ்ரீலங்காவும் தமிழீழமும் அமைவதே தீர்வு, உருத்திரகுமாரன் கூறுகிறார் என்ற தலைப்போடு மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இன்றைய நாளினுடைய முக்கியமான செய்தியாக அது பார்க்கப்படும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இலங்கை அரசாங்கத்திடம் தமிழ் மக்களுக்கான நீதியை எதிர்பார்க்க முடியாது. இலங்கையில் ஸ்ரீலங்கா தமிழீழம் என இரு அரசுகள் அமைவதே இலங்கை தமிழ் மக்களின் துயரை துடைப்பதற்கான தீர்வாக அமையும் என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதம அமைச்சரான விஸ்வநாதன் உருத்திரகுமாரன் கூறியதாக அந்த செய்தி சொல்கிறது. இந்தியாவினுடைய தி இந்து தமிழ் நாளிதழுக்கு வழங்கப்பட்ட காணொளி செய்தியிலேயே அவர் இதனை கூறியிருப்பதாக மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு செய்தியினையும் பார்த்து விடலாம். முன்னாள் கடற்படை தளபதி நாட்டிலிருந்து தப்ப முயற்சி என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னகொடவின் கடவுச்சீட்டை முடக்கி வைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று போலீஸ் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் 2008 மற்றும் 2009 ஆண்டு கால பகுதியில் 11 இளைஞர்களை கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட வழக்கிலேயே அட்மிரல் கரன்னகொட கைது செய்யப்பட உள்ளதாகவும் அந்த செய்தி சொல்கிறது. அதை தாண்டி இன்னும் ஒரு செய்தியினையும் பார்த்து விடலாம். ஓமானில் கோர விபத்து, இலங்கையர் 4 பலி, அக்கரைப்பற்றை சேர்ந்தவர்கள் என்ற தலைப்போடு மற்றும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. ஓமானில் இடம்பெற்ற கோர விபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த குடும்பம் ஒன்று பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளானதில் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது என்று அந்த விபத்து சம்பந்தமாக சொல்லி செல்கிறது அந்த செய்தி. இவை அனைத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் வந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் பிராந்திய ரீதியிலே வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி என்ன என்பது தொடர்பாக பார்த்து விடலாம். அந்த வகையில் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்தியாக நாம் ஏற்கனவே பார்த்த காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நீதியை கோரி வீறு கொண்டெழுகிறது வடக்கு, இன்றைய முழு அடைப்பு பல தரப்புகளும் ஆதரவு என்ற தலைப்போடு ஏற்கனவே நாங்கள் விரிவாக பார்த்த அந்த செய்திதான் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கிறது. மற்றும் ஒரு பிராந்திய செய்தித்தாளாக இருக்கக்கூடிய வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக இன்று பூரண ஹர்த்தால் வடக்கு முழுமையாக முடங்கும், வர்த்தக நிலையங்கள் பூட்டப்படுவதுடன் போக்குவரத்து சேவைகளும் இடம்பெறாது என்ற தலைப்போடு ஏற்கனவே நாம் பார்த்த வடக்கு முற்று முழுதாக ஒன்றிணைகின்ற அந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றின செய்தியாகவே இது வெளிவந்திருக்கிறது. மற்றொரு செய்தி பிராந்திய செய்தித்தாளாக இருக்கின்ற காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது ஜெனீவா தீர்மான இணை அனுசரணை மீளப்பெற ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆலோசனை, இதற்கான பேச்சுக்கள் ஆரம்பம் என அவரே தகவல் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சில் 2015 நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு வழங்கிய இணை அனுசரணையை மீளப்பெற ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆலோசித்துள்ளார் என்று அந்த செய்தி நீண்டு செல்கிறது. ஏற்கனவே நாம் இது தொடர்பாகவும் விரிவாக பார்த்தது காரணத்தினால் அந்த வகையில் ஆங்கில நாளிதழாக இருக்கக்கூடிய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி சம்பந்தமாக எமது பார்வையினை செலுத்துகின்ற பொழுது largest ever heroin haul worth ₹3.5 billion seized என்ற தலைப்போடு நாம் ஏற்கனவே பார்த்த கொள்ளுப்பட்டியில் மீட்கப்பட்ட போதைப் பொருள் சம்பந்தமான செய்தியாகவே வெளிவந்திருக்கிறது. அத்தோடு சேர்த்து எங்களுடைய சகோதர மொழி பத்திரிகையாக இருக்கின்ற லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாகவும் அதே செய்திதான் வெளிவந்திருக்கிறது. 295 கிலோகிராம் போதைப் பொருள் மீட்கப்பட்டது தொடர்பாகவே அந்த செய்தியும் வெளிவந்திருக்கின்றது.
அடுத்ததாக இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே இடம் பிடித்திருக்கக்கூடிய பிரதான மலையகம் தொடர்பான செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கக்கூடிய மலையக செய்தியாக, மலையக மக்களுக்கு முகவரி கொடுத்த வரலாற்று பெருமை பிரதமர் ரணிலை சாரும், பொகவந்தலாவை வீடமைப்பு திறப்பு விழாவில் அமைச்சர் திகாம்பரம் பெருமிதம் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்த அந்த வீடமைப்பு திட்டத்தினை மக்களுக்கு கையளிக்கின்ற நிகழ்வில் நேற்றைய தினம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டிருந்தார். இதற்கு பிரதான முன்னெடுப்பாளராக இருந்த திகாம்பரம் அவர்கள் ரணிலுடைய செயற்பாடுகளை பாராட்டி பேசுவதாக அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளினுடைய பிரதான இடம் பிடித்திருக்கின்ற சர்வதேச செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, வீரகேசரி பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கக்கூடிய பிரதான சர்வதேச செய்தியாக, வெனிசுலா எல்லையில் படையினரும் ஆர்ப்பாட்டக்காரர்களும் உக்கிர மோதல், இருவர் உயிரிழப்பு, 300 பேர் காயம் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. வெனிசுலாவின் எல்லை பிராந்திய நகர்களில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு படையினருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற உக்கிர மோதல்களில் குறைந்தது இருவர் பலியாகியுள்ளதுடன் 300 பேருக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். கொலம்பியா மற்றும் பிரேசிலிலிருந்து உதவி பொருட்கள் எல்லையை கடந்து நாட்டுக்கு எடுத்து வரப்படுவதற்கு வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ முட்டுக்கட்டை போட்டதை அடுத்தே மேற்படி மோதல்கள் இடம்பெற்றுள்ளதாக அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. இவை இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சர்வதேச செய்தியாக அமைந்திருக்கின்றது. இந்திய செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினையும் செலுத்திவிடலாம். இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான இந்திய செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, எங்களது போர் காஷ்மீருக்கானது, மக்களுக்கு எதிரானது அல்ல, பிரதமர் மோடி என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. ராஜஸ்தானின் டோங் என்ற பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, எங்களது போர் காஷ்மீருக்கானது, காஷ்மீர் மக்களுக்கு எதிரானது அல்ல என தெரிவித்துள்ளார் என சொல்லி செல்கிறது அந்த செய்தி. ஏற்கனவே காஷ்மீரில் பதட்ட நிலை அதிகமாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்திய பாகிஸ்தான் அல்லது அந்த மோதல்கள் உக்கிரமடைந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மைய செய்திகள் அதனை பிரதிபலிக்கின்றன. அதனை அடிப்படையாக கொண்டு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்த கருத்தை அடிப்படையாக கொண்டே அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. இவை அனைத்தும் இன்றைய பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகளாக இருக்கின்றது. இன்றைய தினம் பிரதான பத்திரிகைகளிலே இடம் பிடித்திருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பாக நம்முடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஐநா மனித உரிமை பேரவையின் கூட்டமும் தமிழர்களின் நிலைப்பாடும் என்ற தலைப்போடு அந்த ஆசிரியர் தினம் வெளிவந்திருக்கின்றது. ஐநா மனித உரிமை பேரவையின் 40வது கூட்டத்தொடர் இன்று ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ள நிலையில் பேரவையின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வடக்கில் இன்று பூர்ண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படுவதுடன் காணாமல் போனோரது உறவினர்கள் ஆர்ப்பாட்ட போராட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களுடைய போராட்டத்தில் 2 வருட பூர்த்தியை முன்னிட்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 40வது கூட்டத்தொடரில் இலங்கை அரசாங்கத்தின் மீது கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இன்றைய போராட்டம் இடம்பெறவுள்ளது என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் நீண்டு செல்கின்றது. இன்றைய தினம் பிரதான செய்திகளாக இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 40வது கூட்டத்தொடர் மற்றும் இலங்கையிலே வடக்கு பூராகவும் இணைந்து ஹர்த்தால் அனுஷ்டிக்கின்ற அந்த இரண்டு செய்திகளையும் கோர்த்து அதனுடைய விளைவுகளையும் அதனுடைய அழுத்தங்களையும் பற்றி பேசுவதாக வீரகேசரி பத்திரிகையினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கம் இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது உத்தேச பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் அதிகரித்து வரும் எதிர்ப்புகள் என்ற தலைப்போடு அந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது. பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்திற்கு எதிராக பரவலாக கருத்துக்கள் வெளிப்படுத்தப்படுவதை அவதானிக்க முடிகிறது. கடந்த வாரம் இறுதியில் மட்டக்களப்பில் உத்தேச சட்டத்திற்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. சுமார் 4 தசாப்தங்களாக நடைமுறையில் இருந்து வரும் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக சர்வதேச தரத்தை கொண்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்துவது தொடர்பாக 2015 இலங்கை தொடர்பாக ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தில் உறுதியளிக்கப்பட்டிருந்தது. கொழும்பு இணை அனுசரணை வழங்கிய தீர்மானத்திற்கு அமைவாக கடந்த 9ஆம் திகதி பாராளுமன்றத்தில் வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தை சமர்ப்பித்திருந்தார் என்றும், இந்த பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் தொடர்பாக இருக்கக்கூடிய ஆதரவான எதிரான கருத்துக்களையும் இதனுடைய விளைவுகளை பற்றியும் பேசுவதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கின்றது. இத்தோடு சேர்த்து இவை அனைத்தும் இந்த பத்திரிகைகளினுடைய ஆசிரியர் தலையங்கங்களாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் பிரதான பத்திரிகையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய கேலி சித்திரம் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய கேலி சித்திரம் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்திவிடலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய கேலி சித்திரமும் இன்றைய தினம் வடக்கு மாகாணம் பூராகவும் அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஹர்த்தால் தொடர்பாகவே இந்த கேலி சித்திரம் அமைய பெற்றிருக்கின்றது. ஒரு புறத்தில் மஹிந்த ராஜபக்சவை உருவகப்படுத்தி அந்த கேலி சித்திரம் வெளிவந்திருக்கின்றது. மற்றும் ஒரு பக்கத்தில் யாழ்ப்பாணம் முழு அடைப்பு என்ற பொருட்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இன்றைய தினம் வடக்கு முழுவதுமாக இணைந்து நடத்துகின்ற அந்த பூரண ஹர்த்தால் அல்லது பூரண கடை அடைப்பை மையப்படுத்தியதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய கேலி சித்திரம் அதனை உருவகப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. எனவே இவை அனைத்தும் இன்றைய பத்திரிகைகளிலே, இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் மற்றும் இன்றைய பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள், இன்றைய பத்திரிகையில் பிரதான இடம் பிடித்திருக்கக்கூடிய கேலி சித்திரம் தொடர்பாக மிக விரிவான பார்வையை இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக பார்த்திருந்தோம். மீண்டும் இதுபோன்ற ஒரு மற்றொரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். தொடர்ந்து உங்களுடைய நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். நன்றி.